வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தின் பத்தாவது வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள். பணம் என்பது மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. இதை யாராலும் மறுக்க முடியாது. பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதன் வாழவே முடியாது. உண்ணவும் உடுக்கவும் நல்ல இடத்தில் தங்குவதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் தேவையாக இருக்கின்றது. நாம் நேர்மையான வழியில கடினமாக உழைத்து பொருள் ஈட்ட வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். சோம்பேறிகளாக அல்ல, பிறருக்கு கொடுக்கத்தக்கதாக நல்ல வேலையை செய்து நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஆண்டவர் விரும்பாத வழியில நாம் பணத்தை சேர்க்கிறதற்கு முயற்சி செய்யக்கூடாது. நம்முடைய தேவைகளுக்காக நேர்மையான வழியில நாம் உழைக்க வேண்டும். நம்முடைய குடும்ப தேவைகளுக்காக நாம் பணத்தை சேர்க்க வேண்டும். பணத்தை சேர்ப்பது வேறு, பண ஆசைக்கு இடம் கொடுப்பது என்பது வேறு. பண ஆசைக்கு இடம் கொடுக்கும்போது பலவிதமான தீமையான கெட்ட காரியங்களை மனிதன் செய்கிறான். பொருளை சேர்க்க வேண்டும் என்பதற்காக தகாத வழியில அவன் தேவன் அருவருக்கிற காரியங்களை எல்லாம் செய்கிறான். ஆகையினால்தான் பண ஆசை எல்லா விதமான தீமைக்கும், அதாவது பாவத்துக்கும் வேறாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பண ஆசை என்பது நமக்குள்ளாக ஒரு இச்சையை கொண்டு வந்துவிடும். இந்த பண ஆசைக்கு நாம் இடம் கொடுக்கும்போது அது தேவன் இருக்கிற இடத்தை இந்த பண ஆசை பிடித்து விடும் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. பண ஆசைக்கு இடம் கொடுக்கும்போது அதன் மேலே இருக்கிறதான இச்சை இன்னும் அதிக அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்கும். இப்படி பெருகுகிற நிலையில நம்மை ரட்சித்த தேவனை விட்டு விலகி பணத்தை சேர்த்த வேண்டும் என்பதற்காகவே அநேக தகாத காரியங்களை நாம் செய்து நம்மையே வருத்தி கொள்ளுகிறவர்களாக மாறி விடுவோம். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் போதும் என்ற மனதோடு கூட இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலகத்துக்கு வரும்போது நாம் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை. இந்த உலகத்தை விட்டு திரும்பி போகும்போது நாம் எதையும் எடுத்துக்கொண்டு போவதும் இல்லை. ஆகையினால உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அதுவே போதும் என்ற மனதோடு நாம் வாழ வேண்டும். பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் அநேக சோதனையிலும் அநேக சத்ருவின் கண்ணியிலும் விழுந்து போய் விடுகிறார்கள். பலவிதமான இச்சைகளிலே அவர்கள் விழுந்து தேவனை மறுதலிக்கிற பிள்ளைகளாக அவர்கள் மாறி விடுகிறார்கள். நம்முடைய தேவன் நம்மை சகலவிதமான ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை உண்மையாய் பின்பற்றும் பொழுது தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்களை திறந்து கொடுப்பார் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. பாருங்க, நாம் என்ன செய்ய வேண்டும்? பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ள வேண்டுமாம். நம்முடைய மனதை பணத்தின் மேலே வைக்கக்கூடாது. பரிசுத்தமுள்ள தேவன் மேலே நம்முடைய மனதை பதிக்க வேண்டும். பணத்தின் மேலே இருக்கிற அன்பு, உலகத்தின் மேலே இருக்கிறதான ஈர்ப்பு அதிகமாகி விடாதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு தேவன் மேல் இருக்க வேண்டும். நம்முடைய ஈர்ப்பு தேவனை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தேவன் எனக்கு சகாயர், தேவன் எனக்கு உதவி செய்வார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் இருக்க வேண்டும். நாம் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து நமக்கு இருக்கிறவைகளை போதுமென்று நினைத்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் தேவன் மேல் இருக்கிறதான விசுவாசம் குறைந்து உலகத்தின் மேல ஒரு நம்பிக்கை வராதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம், இந்த உலகத்தின் மகிமை எல்லாமே மாயையாகத்தான் காணப்படுகிறது. இந்த உலகத்தில் இருக்குதான எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் ஆஸ்திகளும் ஒரு நாள் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அழிந்து போகிற ஆஸ்திகளை அல்ல, தேவன் நமக்காக மேலான ஒரு ஆசீர்வாதத்தை பரலோக ராஜ்யத்தில் வைத்திருக்கிறார். அதை சுதந்தரித்து கொள்ளுகிற பிள்ளைகளாக நாம் பண ஆசை இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் நம்மிடத்தில் இருக்கிறவைகளே போதும் என்ற நினைவோடும் எண்ணத்தோடும் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மனதை தேவன் கொடுக்கும்படிக்கு தேவனை நோக்கி பார்க்கலாமா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.